ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வீடியோன்னு கூட சொல்லலாங்க. அது என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மாலை பொழுது வேலைகள் தாங்க. ஈவினிங் ரொட்டீன் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பால் கறந்து பால்லேருந்து எப்படி தயிராக்கி, தயிர் வந்து எப்படி மோராக்கி, மோர்லேருந்து வெண்ணெய் எப்படி எடுத்து வெண்ணெயிலிருந்து எப்படி நெய் செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு பால் கறந்துக்கலாம். தினமுமே நான் இந்த வேலையை செய்வேனானா இல்லைங்க. எங்கள் அத்தைனால் முடியாத சூழ்நிலையில தான் நான் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி தான் கறப்பேங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லா மடியை கழுவிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு நல்லெண்ணெய் வந்து சும்மா ஒரு சொட்டு மட்டும் எடுத்திருக்கேங்க. ஏன்னா ரொம்ப கெட்டியாக வர வரன்னு இருக்கும். அதனால் லைட்டாக எண்ணெய் த நல்லெண்ணெய் தடவிட்டோம்னா நல்லா பசையை கொடுக்கும் நம்மளுக்கு பால் கறக்கறக்கு. இந்த பசுமாட்டுக்கு வந்து நல்லாவே காது கேட்குங்க. நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அது வந்து நடந்துக்கும். பார்த்திங்கன்னா வில விலங்குலேயே இப்போ வந்து ஆடு மாடு அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த பசு மாட்டுக்கு தான் வந்து நல்லா கருணை நிறைந்த கண்களை கொண்டதுங்க. அதனாலேயே என்னமோ தான் நம்ம இந்துக்கள் வந்துட்டு இந்த கருணை நிறைந்த பசுமாட்டை வந்து கோமாதா அப்படின்னு சொல்கிறாங்க. தெய்வீகமாக வச்சு வழிபடுறாங்க. எல்லா பக்கமுமே இந்துக்கள் வந்துட்டு பசுமாட்டை வந்து தெய்வீகமாக வச்சு வழிபடுறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து அது வந்து ரொம்ப கருணை உள்ளம் கொண்டதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆயர் குலத்தில் வந்து பிறந்த கண்ணன் வந்துட்டு பசுமாட்டு மீது அவ்வளோ அன்பு செலுத்தினாங்க. அந்த அன்பில் வந்துட்டு பசுமாடுகளும் கண்ணனோட அன்பில் ந நினைந்தது வந்து அளவே இல்லையாமாங்க. நம்ம இந்தியர்களோட வாழ்வில் வந்து ஒரு இன்னத இடத்த, ஒரு உன்னத இடத்த வந்து பிடிச்சது இந்த பசுமாடு தாங்க. ஏன்னா அந்த தாய்ப்பாலுக்கு ஈடு கட்டக்கூடியது வந்து இந்த பசுமாட்டினோட பால் மட்டும்தாங்க. அதனால தான் நம்ம நம்முடனே அந்த வாழ்கிற பசுமாட்டை வந்து கோமாதா அப்படின்னு நம் முன்னோர்கள் வந்து அழைச்சாங்களுங்க. இனி பால் கறந்துட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாங்க. வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்துட்டு பால் தினம் வந்துட்டு ஒரு கப் கா பால் மூலமாக உச்சி முதல் பாதம் வரை ரொம்ப நன்மைகள் இருக்குங்க. அதனால தான் நம்மளோட தேசிய லெவலில் பால் தினமே கொண்டாடுறாங்க. பாலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. எலும்புகளுக்கும் பற்களுக்கும் வந்து ஆரோக்கியம் வந்து கிடைக்குதுங்க. பால் எடுத்துக்கூடாதுன்னு இப்போல்லாம் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. கண்டிப்பாக டெய்லியும் ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கலாம். அதில் கால்சியம் சத்துக்களும் எலும்புகளுக்கும் பற்களுக்கும் ஆரோக்கிய ஆரோக்கியத்தை கொடுக்குதுங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தாத்தா பாட்டிலாம் அந்த காலத்தில் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு படுக்க சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அமினோ அமிலம் அப்படிங்கிற தன்மை இருக்குங்க பாலில். நம்ம இயற்கையாகவே நம்ம உடம்புல வந்துட்டு அந்த அமினோ அமிலம் தன்மை வந்து உற்பத்தி ஆகாதுங்க. அதனால டெய்லியும் நைட்டு தூங்கும்போது நம்ம வந்துட்டு பால் ஒரு டம்ளர் குடிக்கும்போது அந்த அமினோ அமிலம்ங்கிற தன்மை இருக்கிறனால நம்மளுக்கு தூக்கம் நல்லா வருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாலில் வந்து விட்டமின் பி டுவெல்வுங்கிற சத்துக்கள் இருக்கிறனால இப்போ நம்மளுக்கு வந்து வயசான காலத்தில் ஐம்பது அறுபது வயசானால் ஞாபக மறதியெல்லாம் இயல்பாகவே ஏற்படுங்க. அந்த ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக ரெகுலராகவே பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. அதில் எந்த தப்பும் இல்லைங்க. பால் கறந்துட்டு வரக்குள்ளே பார்த்திங்கன்னா பூக்கள் எல்லாமே விரிஞ்சிருச்சுங்க. அதை அப்படியே பறிச்சிட்டு இருக்கும்போது மருகு இருந்துச்சு, மறி கொழுந்துன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்துட்டு பார்த்திங்கன்னா வெறும் வாசத்துக்காக மட்டும் வச்சு நம்மளோட மாலையிலையெல்லாம் ஆரத்துலையெல்லாம் கட்டுறது இல்லைங்க. அலங்காரத்துக்கு மட்டும் வைக்கிறது இல்லை. அதில் அந்த மறி கொழுந்தில் வந்துட்டு நோய்களை வந்து ஓட ஓட விரட்டக்கூடிய மகத்துவ குணம் நிறைஞ்சதுங்க. எப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக இப்போ வந்து மூட்டு வலியினால் அவதிப்படுறவங்க அளவே இல்லைங்க. அந்த மூட்டு வலிக்கு வந்து சிறந்த மருந்து வந்துட்டு இந்த மறிக்கொழுந்தோட எண்ணெய்ங்க. அதுக்கப்புறம் வந்து தலைவலி, மெயினாக தலைவலி பிரச்சனை இப்போ எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த தலைவலிக்கும் வந்துட்டு சிறந்த மருந்து மறிக்கொழுந்து தாங்க. தலைவலிக்கும் மூட்டு வலிக்கும் எப்படி பயன்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்து வந்து ஒரு கையளவு எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நம்ம ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய், நல்லெண்ணெய் தான் கண்டிப்பாக விட்டுக்கணுங்க. நல்லெண்ணெய் வந்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவு விட்டு இந்த மறிக்கொழுந்து பேஸ்ட்டை வந்து அரைச்சி வச்சு தான் அந்த விழுதை வந்து நல்லா போட்டு எண்ணெயில் காய்ச்சி எடுத்து அப்படியே பத்து மாதிரி எடுத்து கால்களுக்கும் மூட்டுகளுக்கும் தலைக்கும் நம்ம தடவிட்டோம்னா கால் வலியும் மூட்டு வலியும் கண்டிப்பாக சரியாகுதுங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மறிக்கொழுந்து வந்துட்டு உண்மையாகவே அது மகத்துவ குணம் கொண்டதுங்க. சரி வாங்க, நம்ம வந்து பால் இப்போ ஆறிடுச்சு, எப்படி தயிர் வந்து உரை ஊற்றலான்னு பார்க்கலாங்க. பால் வந்துட்டு ரொம்ப விறுவிறுப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது. கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டில் வந்து நம்ம இவ்வளோண்டு தயிர் கால் டீஸ்பூனு கம்மியாகவே இந்த தயிரே ரெண்டு லிட்டர் பாலுக்கு பெற போட்டாலே போதுங்க. ரொம்ப கம்மியாக தயிர் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் தயிர் வந்து புளிக்காமல் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ அவசரமாக தயிர் பெற போ பெறையாகணும், ஒரு மூணு டு நாலு மணி நேரத்துக்குள்ளே பெறையாகணும்னா இந்த மாதிரி ரெண்டு வரமிளகாயை வந்து மேலே போட்டிங்கன்னா மூணு டு நாலு மணி நேரத்துக்குள்ளே பெறையாகிரும். ஏதாவது எமர்ஜென்சி நம்ம வந்து நைட்டு வந்து தயிரை பெற போட மறந்துட்டோன்னா இந்த மாதிரி வரமிளகாயை ரெண்டை போட்டிங்கன்னா மூணுலேருந்து நாலு மணி நேரத்துக்குள்ளே பெறையாயிருங்க. காலையில் எப்படி தயிராக இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ காலையில் எப்படி வந்துட்டு நம்மளுக்கு தயிர் பெறையாக இருக்குதுன்னு பார்க்கலாங்க. பாருங்க எவ்வளோ கெட்டியாக எப்படி பெறையாக இருக்குன்னு. நீங்கள் வந்து கொஞ்சோண்டு கால் டீஸ்பூனு கொஞ்சம் கம்மியாக நீங்கள் தயிர் எடுத்து உரையூற்றுனாலே போதுங்க. அப்போ தான் வந்துட்டு நமக்கு தயிர் வந்து புளிக்காமல் கிடைக்கும். தயிராக நாம் எடுத்துக்கிறனால என்னென்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய இந்த பாக்டீரியாக்களை வந்து நம்ம உடம்புலேருந்து அழிக்கக்கூடிய திறன் வந்து தயிருக்கு மட்டும்தாங்க இருக்குது. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு அதிகமாக பயன்படுங்க. வயிற்று வயிற்றுல வந்து இப்போ அல்சரு அந்த மாதிரி பிரச்சனை, வயிற்று பிரச்சனைகளுக்கெல்லாம் இது தயிர் நம்ம டெய்லி எடுத்துக்கிறனால நல்ல நிவாரணங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து இந்த உரையூற்றுன தயிர்லேருந்து எப்படி மோர் சிலுப்பலான்னு பார்க்கலாங்க. மோர்லேருந்து எப்படி வெண்ணெய் எடுக்கலான்னு பார்க்கலாங்க. நான் வந்து எனக்கு தேவையான அளவு வந்துட்டு நான் தயிர் எடுத்துட்டு அந்த மோர் சிலுப்புற குண்டாவுக்கு மாற்றிட்டுங்க. இந்த மாதிரி நான் மோர் சிலுப்புற மிஷின் இருக்குங்காட்டி அதில் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து மிக்சியில் கூட சிலுப்பலாம். மிக்சியில் வந்துட்டு மேலே ஒரு பாலித்தீன் கவர் போட்டு சிலுப்புனிங்கன்னா மோரெல்லாம் வெளியில் வராது. இந்த மாதிரி நம்ம தயிரை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, இல்லை அப்படியே நீங்கள் வந்து மோராக சிலுப்புறதுக்கு வந்துட்டு கொஞ்சோண்டு அப்படியே சுடுதண்ணி வந்து சும்மா இப்படின்னு அடுப்பில் வச்சதே எடுத்துகிட்டு இந்த ஓரத்துலாம் ஊற்றுனீங்கனாவே டக்குன்னு வெண்ணெய் வந்துருங்க. தண்ணி வந்து ரொம்ப சூடாக ஊற்றிடாதீங்க, அப்புறம் வந்துட்டு வெண்ணெயெல்லாம் உருகிரும். அப்படியே ரொம்ப அப்படியே வச்சதையும் அப்படியே லேசாக சூடு ஆகி ஆகாமல் எடுத்து சைடெல்லாம் இந்த ஓரத்தில் தெளித்து விட்டிங்கனாலே நல்லா இந்த மாதிரி ஒரே செகண்டில் வெண்ணெய் உருண்டு வந்துருங்க. இப்போ நம்மளுக்கு வந்து வெண்ணெய் நல்லாவே கிடச்சிருச்சு. இந்த வெண்ணெயை வந்துட்டு குளுந்தண்ணியில் போட்டு ஒரு சொட்டு மோர் இல்லாமல் எடுத்து வச்சுருங்க. மோர் வந்து நம்ம குடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இந்த மாதிரி மோரை வந்து தாளித்து எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சுவையாக இருக்குங்க. மோர் வந்து சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி தாளித்து எடுத்துக்கும் போது மோர் வந்துட்டு ரெகுலராகவே சாப்பிட்ணுன்னு தோணிடும். அந்த அளவுக்கு நீங்கள் தாளிச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஒரு ஐம்பது வயசு இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரி மோர் தாளித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு வந்து சீரகம், கடுகு, கருவேப்பிலையெல்லாம் போட்டுங்க. வரமிளகா வந்துட்டு இந்த மாதிரி செவக்க வணக்கிட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் எதுனாலும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நம்ம மோரை ஊற்றும் போது கண்டிப்பாக அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. இல்லாட்டி வந்து மோர் திரிஞ்சிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து மோரை ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி இந்த மோர் நம்ம எடுத்துக்கிறனால பார்த்திங்கன்னா நம்மளோட கல்லீரல்லையும் உடம்புலையும் இருக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாமே வந்து நீங்குதாமாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அசிடிட்டி, கேஸு, வயிறு வந்து கேஸு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு டம்ளர் மோர் குடிச்சிங்கனாவே நல்லாவே நிவாரணமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நல்ல காரமாக காட்டமான உணவு வந்து நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து செரிமானம் வந்து ஆகாதுங்க. அது அந்த சமயத்தில் நம்ம வந்து மோர் குடித்தோம்னா வந்துட்டு நல்லா வந்து நம்மளுக்கு ஜீரண சக்தியாகும், நல்ல உடல் சூட்டையும் தணித்து வயிறு உப்பசமெல்லாம் இல்லாமல் நல்ல மலச்சிக்கல் பிரச்சனைக்கும் இந்த மோர் உதவுதுங்க. நம்மளோட அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோர்லேருந்து வெண்ணெய் எடுத்து வச்சோம்லங்க, அந்த வெண்ணெயை வந்துட்டு எப்படி நெய்யாக உருக்கலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு வெண்ணெயை வந்துட்டு நல்லா குளுந்தண்ணியில் வந்து நல்லா கழுவி எடுத்துடலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோர் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு இருக்கும், அந்த மோரோடவே போட்டிங்கன்னா நெய்யும் வந்து ஸ்மெல் அடிச்சிரும், சீக்கிரமும் கெட்டு போயிடும். அதனால் வந்துட்டு வெண்ணெயை நல்லா தண்ணியில் இந்த மாதிரி கழுவிட்டு அப்புறம் நெய்யாக உருக்கிக்கலாங்க. நம்ம வந்து நெய் வந்துட்டு நம்ம ஆயுர்வேதத்தில் வந்து மிக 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 முக்கியமான இடம் பெற்றிருக்குதுங்க. தினமும் காலையில் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த நெய்யில் வந்துட்டு நல்ல அந்த ஒமேகா த்ரீங்கிற நல்ல கொழுப்பு அமிலங்கள் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து பிட்யூட்ரி அமிலம்ங்கிற ஒரு திரவியம் வந்துட்டு எந்த ஒரு பொருள்லையுமே இல்லைங்க. நெய்யில் மட்டும்தான் அந்த பிட்யூட்ரி அமிலமும் லினோலிக் ஆசிட் அப்படிங்கிற மிக மிக அதிகமான அளவில் நெய்யில் இருக்குதுங்க. அதனால் வந்துட்டு தினசரி நம்ம நெய்யை வந்துட்டு சேர்த்து கொள்ளும்போது, தினசரி காலையில் நெய் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கும் போது நம்மளோட உடம்புல இருக்கிற செல்கள் எல்லாமே புதுப்பிக்குதாமாங்க. அந்த செல்கள் புதுப்பிக்கிறனால நம்மளுக்கு வந்து ரெ தினமுமே புத்துணர்ச்சி கிடைக்குது. உடல் முழுக்க வந்து உற்சாகமாக நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு இந்த நெய் யூஸ் ஆகுதுங்க. அதனால் ரெகுலராகவே காலையில் நெய் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் இந்த வெண்ணெய் வந்துட்டு இந்த மாதிரி உருகி மொட்லி மொட்லியாக நல்லா மொட்லி மொட்லியாக வந்தால் தான் கரெக்டான பக்குவத்துக்கு வருதுன்னு சொல்லலாங்க. மாதிரி நொர நொறையாக மேலே வந்து வந்ததுமே நல்லா நெய் பதத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தங்க. இது வந்து நல்லா ஆற வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா முருங்கைத்தழை, கருவேப்பிலை தழை, வெந்தயம் மூணுமே வந்து நல்லா நெய் வந்து நம்ம வேவிக்கும் போது அதை யூஸ் பண்ணும்போது நல்ல வாசமாக இருக்குங்க. நெய் வாசமாக இருக்கிறதுக்காக தான் அந்த முருங்கைத்தழை, கருவேப்பிலை தழை, வெந்தயம் நீங்கள் மூணில் எதாவது ஒன்று இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. அதை நம்ம கிட்ட நின்றுட்டு நெய் வேவிக்கணுங்கிறது இல்லை. நெய் வேவிக்கும் போது நம்ம சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் அடுப்பை வந்து குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா அந்த நொர நொறையாக மேலே மொட்லி வந்ததே ஆஃப் பண்ணி எடுத்திங்கனாவே இந்த மாதிரி நம்ம மணல் மணலாக நெய் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே வைக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு சொட்டு தண்ணி இல்லாத சம்படத்தில் யூஸ் பண்ணி வச்சுட்டிங்கனாவே ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு நல்லாவே நெய் வந்து வாசமாக சூப்பராக இருக்குங்க. இந்த வழிமுறைகளில் தான் வந்துட்டு நம்ம பால் கறந்துங்க, பால்லேருந்து தயிராக்கி மோராக்கி நெய் வரைக்கும் பண்ணுறோங்க. இதுலேயே இவ்வளோ கஷ்டம்னா நம்ம விவசாயிகள்லாம் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு நினச்சி பாருங்கள். விவசாயம் இல்லைன்னா இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்க, வாழவே முடியாது. உண்மையான தொழிலே வந்து விவசாய தொழில் தாங்க. நம்மளுக்கு வந்து உயிர் காக்கும் மருந்தே விவசாயம்தாங்க.
எவ்வளவு தொழில் வந்தாலும் அழிவில்லாத தொழில் வந்து விவசாயந்தாங்க. அதனால் வந்துட்டு நம்ம இப்போத்த இளம் வயதிலோட குழந்தைகளுக்கு வந்து விவசாயத்தை பற்றியும், விவசாயிகள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிறத பற்றியும், இயற்கை விவசாயத்தை பற்றி, நஞ்சில்லாத இயற்கை விவசாயத்தை பற்றியும் அவங்களுக்கு வந்து நம்மளோட சந்ததிக்கு வந்து வழிகாட்டி போகிறது நம்மளோட தலையாய கடமைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீண்டும் நாளை சந்திக்கிறேன். Tata, bye bye, see you, thank you all.